உங்கள் அனைவரோடு மகிழ்ச்சியை பகிர்ந்தவர்கள் வாழ்த்துக்களை பரிமாறித்து கொள்வதில் நான் மகிழ்ந்த மகிழ்ச்சி அளிக்கின்றேன் பெருமை அளிக்கின்றேன் சார்பாகவும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேலி கருணாநிதி சாமி கோயில் சார்பாகவும் உங்கள் ஐந்திருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நீங்க ஆயிரக்கணக்காக கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கிறீங்க எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் தொழில் கொண்டிருக்கின்றன வண்ண விலங்குகள் மீண்டு கொண்டிருக்கின்றன எல்லோருடைய இடத்திலும் ஒரு மகிழ்ச்சி சிரிப்பு இருக்கின்றது ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சி நடக்கக்கூடிய விழா எதுனா அது நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா கிறிஸ்துமஸ் வந்து எனக்கு மிகவும் கூடுதல் மகிழ்ச்சி படித்தது

அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் எல்லோருக்கும் பலந்து செல்ல வேண்டும் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன ஆனால் அதே மதத்தை அரசியல் தான் மக்கள் வெறுப்பை வெறுப்பை என்னைக்குமே உண்மையை வெறுப்பை அதனாலதான் அவர்கள் தொடர்ந்து கொகையே நம்பி தொகையை மட்டுமே பறவைப்பாங்க யாருமே எதிர்த்து சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா பொய்ய பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூக்கம் வரைக்கும் அவங்களுக்கு பொய்ய பரப்பு மட்டும் தான் வேலையா இருப்பாங்க அதே ஒரு பெரிய கடமையா செய்வாங்க மனத்தை வச்சு அரசியல் காரியம் மேற்கொண்டு மட்டும்தான் வெறுமை பரப்புவாங்க என்று நாம் இந்தியா இருக்கையில் நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பொருட்களுக்கு உள்ளவங்க சமீபத்துல ஒரு நீதிபதி கூட மத வெறுப்பு கருத்துக்களை பொதுதலில் பேசியதை நாம பார்த்தோம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு நேசியில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை அங்க பேசுறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொருள்மா அந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட நீதிபோது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீங்க பாராளுமன்றத்துல கடந்த பதிமூன்றாம் தேதி மாநிலங்களவையில ஒரு பெண்பிகள் ஒரு தீர்மானம் கொடுவாங்க மிக மூத்த அவர்கள் காங்கிரஸ் எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக கையெழுத்து போடுறோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடவில்லை அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அடிமைகளாக தான் இன்றைக்கு வைக்க வேண்டியிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல மாநிலங்களுடைய ஒன்றிய அரசு நாங்க பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்வு திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்திருக்கு வெள்ளி வயசுலாம் பாஜக இல்லாமல் உண்மையாவே அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே அதுக்கு மேலே இன்னொரு உதாரணம் அங்க நிறைவேற்றப்பட்ட பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசாங்கத்தையும் அவங்களை கண்டிச்சோ வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் போர் எடுப்பு சிறுவான இன்னும் தமிழ்நாடு நினைக்கும் போதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கின்றது இதையெல்லாம் பொழுது நம்முடைய புத்தமையின் கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அவருடைய வார்த்தை தான் பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான இரங்கல் இரங்கல் பற்றி ஒரு பாதல் சொல்லியிருக்கிறார் வடமொழியில் இருக்கக்கூடிய காளிதாசரால் நிறுத்தப்பட்ட சாவுதலன் அது அவர்கள் இரங்கல் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வளர்ச்சி ஒரு சொட்டு தனியை கூட இல்லை நிலங்கள்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாம்பு ஒன்று உருந்து வருகின்றது வெயில் ரொம்ப கடுமையா இருக்கிறது அந்த தலை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பாக தலை உருந்து வர முடியல அதனால அந்த பாம்பு தலையையும் உடம்பையும் தூக்கிட்டு வெகு வர மட்டும் வச்சுக்கிட்டு வெதுவோ தகந்து வருகையே இருக்கு கடல நேரம் அந்த பாம்பு இருக்கும் பொழுது அந்த பாம்புடைய தலை மற்றும் குட போல நேழல் தவையில அந்த நேழலை பார்த்த ஒரு தவளை அந்த நேரில் வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே ஒரிந்து பார்க்காம இருந்ததா தவறைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவறையோட நிர்ணயம் தெரியும் அடுத்து இன்னொரு சொல்றது இரண்டாவது நெல் பற்றி தமிழ் இலக்கியத்துல ஒரு பாதல் இருக்கிறது ஒரு தாய் மாணனும் ஒரு குட்டி மாணனும் பாலையில வந்து நடந்து இருக்குது உச்சிலையே தாங்க அதே மாதிரி வெயில் குட்டி அப்பொழுது தாய்மா நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் எழும்பொழுது தாய்மா நினைச்சு அந்த குட்டி மாற பொழுது என்னுடைய நிழல் நின்றுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு அந்த தாய்மா சொன்னது கொடுத்து மெயில் தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாறி இழந்து அந்த தாய்மா இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இதுல முதல்ல சொன்ன பாப்பை நிழலுக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் தான் கீழே பார்க்கிறார் தவறையுடைய கதை முடிந்து போனது நீங்கள் நம்புவது தாரம்மார் குட்டிமார் குட்டிமா பார்ப்பதை போல அப்படிதான் இதுக்கு இது இடையே கிடையாது ஆகவே இந்த தமிழ் மண்ணில திராவிடம் என்று சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்கிற உறுதியை கொண்டு தெரிவித்துள்ளது அவர்கள் இந்த கோரிக்கையை எல்லாம் வச்சிருக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டில் இருந்து அந்த கோரிக்கைகள் எல்லாம் உணவகம் அந்த கோரிக்கையெல்லாம் அதை எல்லாம் செய்து கொடுப்போம் நம்முடைய கடை அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்கிற நம்பிக்கை குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் எவரோடு தொகுதி அதிகமான தொழிலையும் நம்பிக்கை சொல்லியிருக்கிறாரு உங்களுக்கு அருளாக இருக்கும் கழக நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று எனக்கு உண்டு இன்னும் பலரையான காலத்துல சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது எப்பொழுது போல இப்பொழுதும் கலைஞர் நீங்கள் பேராவரத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் எங்களுடைய கிறிஸ்துமஸ் வாழ்க்கை வாய்ப்புகள்